நிறைய பேர்த்துக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இந்த அரிசி, கோதுமை, சப்பாத்தி, சிறுதானியம் இது எல்லாத்த விட இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக ஒரு சூப்பரான உணவு இருக்குது. அது என்னன்னு தெரியுமா? icecream. இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ முழுசாக பாருங்கள். வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த சர்க்கரை நோய் பற்றி இது ஏன் வருது, இது வந்து எப்படி வந்து நம்ம சமாளிக்கணும், உணவு முறை மூலமாக இதை சரி பண்ண முடியுமா, ரிவர்ஸ் அதாவது குணப்படுத்த முடியுமா, இதுக்கு என்ன மாதிரி உணவு முறை எடுக்கணும், இதெல்லாம் பற்றி ரொம்ப விவரமாக நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேசியிருப்பேன். புதுசாக வந்து இந்த சேனலில் இணைஞ்ச நண்பர்களுக்கு அந்த வீடியோலாம் நிறைய பேர் பார்த்துருக்காங்களா அப்படின்னாவே தெரியல. ஸோ நிறைய பேர் 1 மில்லியன் 2 மில்லியன் மக்களுக்கு மேலே பார்த்துருந்தாங்க. ஸோ அதை பார்க்காதவங்க இந்த லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். சர்க்கரை நோய்க்கு சிறந்த உணவு எது அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட எல்லா சர்க்கரை நோயாளிகளுக்கும் மக்கள் மனசில் இருக்கிற முதல் கேள்வியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சார், இட்லி தோசை பரவாயில்லையா, சாப்பாடு பரவாயில்லையா, சாப்பாடுனா ஒயிட் ரைஸ் பரவாயில்லையா அல்லது ப்ரௌன் ரைஸ் பரவாயில்லையா அல்லது வரகரிசி சிறுதானியம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே அது பரவாயில்லையா, அப்படியே ஒயிட் ரைஸ் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறதா அல்லது கஞ்சி வடித்து சாப்பிட்றதா அல்லது கோதுமை சப்பாத்தி சாப்பிட்றதா, என்ன தான் சார் சாப்பிட்றது? இது தாங்க பெரும்பாலானவங்க மனசில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிக்கலான கேள்வி. ஸோ இதுக்கு நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மருத்துவர்கள் வந்து அட்வைஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு தான் வந்து பதில் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு ஒரு நம்பர் இருக்குதுங்க. ஸோ அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பொருள்லாம் சாப்பிடக்கூடாது, கம்மியாக இருக்கிற பொருள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது சரியா? ஸோ அதை வச்சு இல்லை அதுக்கு மேலே வேறு ஏதாவது கான்செப்ட் இருக்கா? உண்மையாக சர்க்கரை நோயாளிகள் எதை வச்சு ஒரு உணவு சாப்பிட்லாமா கூடாதான்னு முடிவு பண்ணணும், அதுதான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னங்க? அதாவது எந்தெந்த உணவில் எவ்வளோ மாவுச்சத்து இருக்குது அப்படிங்கிறத கணக்கீடு பண்ணி ஸோ எவ்வளோ வேகமாக சர்க்கரை அளவுகளை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு சொல்கிறோம். ஏன் இது முக்கியம்? சர்க்கரை நோய்னா என்ன? உடம்புல இன்சுலின் எதிர்ப்பு தன்மையினாலேயோ அல்லது இன்சுலின் பற்றாக்குறையினாலேயோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகி குளுக்கோஸாக ரத்தத்தில் மாறிடுது. அந்த குளுக்கோஸு உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் ஏற்றுக்க மறுக்குது இந்த இன்சுலின் பிரச்சனையினால். அதனால் ரத்தத்தில் சர்க்கரை அதிகமாகுது. ஸோ அதனால் உணவு தான் பெரும்பாலும் சர்க்கரை அளவுகள் அதிகப்படுத்துது அப்படிங்கிறனால அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதிக மாவுச்சத்து இருக்கிற உணவுகள், அதுலேயும் சில குறிப்பிட்ட உணவுகளும் பார்த்திங்கன்னா வேகமாக சர்க்கரை ஏற்றிடுது, சில உணவுகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெதுவாக சர்க்கரை ஏற்றுது. அதை தான் நம்ம கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நம்ம குளுக்கோஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, குளுக்கோஸ் பவுடர், அது கூட நம்ம ஒப்பீடு செஞ்சு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு உணவும் எந்த அளவுக்கு வேகமாக சர்க்கரை அளவுகளை ரத்தத்தில் ஏற்றுது அப்படிங்கிறது தான் நம்ம கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த பொருளுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸு 55க்கு கம்மியாக இருக்கோ அது சர்க்கரை நோயாளிகளுக்கு உகந்த உணவு. ஒரு 55லேருந்து 70க்குள்ளே இருந்தால் ஓரளவுக்கு மீடியமான உணவு. 70க்கு மேலே கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருந்தால் இது வந்து கொஞ்சம் மோசமான உணவு சர்க்கரை நோயாளிகளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு தான் நம்ம உணவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் இன்னொரு நிறைய முக்கியமான விஷயம் வந்து மக்கள் கவனிக்க தவறுறது அல்லது மருத்துவர்களே வந்து கவனிக்க தவறுறது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை விட முக்கியமான ஒரு கான்செப்ட் இருக்குது. அது என்னென்னா கிளைசிமிக் லோடு. அப்படின்னா என்னங்க? கிளைசிமிக் லோடுனா இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிற அந்த பொருளோட நம்பரை அந்த பொருளில் ஒரு 100 கிராமில் எவ்வளோ மாவுச்சத்து இருக்குது, கார்போஹைட்ரேட் கண்டென்ட், அதை நாம் வந்து பெருக்கி அதை ஒரு 100ஆல் வகுத்தா அதில் வரக்கூடிய நம்பர் தான் கிளைசிமிக் லோடு. ஸோ ஏன் இது ரொம்ப முக்கியம், அதை நாம் எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாங்க. அப்போ தான் இந்த நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரியும். இப்போ பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லாம் சிலதை டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். இட்லி இருக்குது, சாதம் இருக்குது, சாதாரண வெள்ளை அரிசி சாதம் இருக்குது, அப்புறம் கோதுமை இருக்குது, கோதுமையில் செஞ்ச சப்பாத்தி, அப்புறம் மைதா இருக்குது, மைதாவில் செஞ்ச பரோட்டா இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா ராகி தோசை இருக்குது, அப்புறம் சிறுதானிய சாப்பாடு வரகரிசி மற்ற விஷயங்கள் அதெல்லாம் இருக்குது. ஸோ இது ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இட்லிக்கு பார்த்திங்கன்னா 60, சாதத்துக்கு 72, சப்பாத்திக்கு ஒரு 55லேருந்து 60, மைதாவுக்கு கொஞ்சம் அதிகம் 72. அதாவது அரிசியும் மைதாவும் கிட்டத்தட்ட ஒரே கிளைசிமிக் இண்டெக்ஸ் தான். ஷாக்கிங்காக இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகிக்கு வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸு 70, நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ கிட்டத்தட்ட மைதாவை விட 2 பாயிண்ட்டு தான் ராகிக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவு. மற்ற சிறுதானியங்களுக்கெல்லாம் ஒரு 55லேருந்து 60, அதாவது கோதுமைக்கு கொஞ்சம் நிகர். நாம் ஏற்கனவே முன்னாடி என்ன சொல்லியிருந்தோம்? 55 கம்மியாக இருந்தால் கிளைசிமிக் இண்டெக்ஸு நல்ல உணவு, 55 to 70 ஒரு சுமாரான உணவு, 70க்கு மேலே இருந்தால் மோசம்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ இத்தனை தானியம் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருந்தோம். இதில் ஏதாவது நல்ல கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸுங்கிற கேட்டகரியில் வந்துச்சா? கிடையவே கிடையாது. ஸோ பெரும்பாலான சிறுதானியங்கள் கோதுமை வேணால் சுமாரான மாடரேட் கேட்டகரிக்கு வருது. ஆனால் பெரும்பாலும் அரிசி, மைதா, ஈவன் ராகி அதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸுங்கிற கேட்டகரியில் தான் வருதுங்க. இப்போ வேறு சில உணவுகள் காமிக்கிறேன் பாருங்கள். icecream இருக்குது, சுண்டல் இருக்குது, உலர் திராட்சை இருக்குது, அப்புறம் கேரட் இருக்குது, அப்புறம் நம்ம வாட்டர் மெலன் தர்பூசணி பழம் இருக்குது. இதுக்கெல்லாம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதாவது கேரட்டு ஓரளவுக்கு நல்லது, இருந்தாலும் வந்து கொஞ்சம் இனிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. கேரட்டோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் 92, அரிசியெலாம் விட பல மடங்கு அதிகம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தர்பூசணி வாட்டர் மெலனோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா 80, ஸோ அரிசியை விட அதிகம். சுண்டல் பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் 38 தான். உலர் திராட்சை நல்லதுன்னு சொல்கிறோம், அது வந்து பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் 64, ஒரு மீடியமாக இருக்குது. icecream பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஐஸ்கிரீமை பொறுத்து கிட்டத்தட்ட ஒரு 36லேருந்து 50 தான் அதிகபட்சம். ஈவன் நல்லா இனிப்பாக இருக்கக்கூடிய ஐஸ்கிரீமு 35லேருந்து 50க்குள்ளே தான் அதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் வருது.
ரொம்ப அருமையான ஆரோக்கியமான சர்க்கரை நோயாளிகளுக்கு உகந்த தானியங்கள் அப்படின்னு சொல்லப்படுற சிறுதானியங்கள் கோதுமெல்லாமே கிளைசிமிக் இண்டெக்ஸு 55 60ன்னு முட்டிக்கிட்டு இருக்கிறப்ப ஐஸ்கிரீமுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து 35 அப்படிங்கிற விஷயத்த யாருனாலையாவது நம்ப முடியுதா? இது நான் சும்மா பொய் சொல்லலைங்க. இந்த வெப்சைட்டில் போய் பார்த்தா நீங்களே எல்லா நம்ம சாப்பிட்ற உணவுக்கும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அஃபீஷியல் டேட்டாவும் நிறையா இருக்குது. சுண்டலில் ஏங்க கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்குது? ஏன்னா சுண்டலில் கிட்டத்தட்ட 20லேருந்து 30% மேலே புரதங்கள், புரோட்டீன். ஸோ எங்கெங்கெல்லாம் உணவில் புரதம் அதிகமாகுதோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் பயங்கரமாக குறையும். அதனால தான் சுண்டல் பயிர் வகைகள் நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ ஐஸ்கிரீமுக்கு என்னாச்சுங்க? அது அப்போ ஆரோக்கியமான உணவா? எல்லாரும் சர்க்கரை நோயாளிகளும் நல்லா icecream சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்காதீங்க. ஐஸ்கிரீமில் வந்து பாலோடைய கொழுப்புகள் நிறையா இருக்கும். கொழுப்பு எப்போவுமே வந்து பெருசாக சர்க்கரை ஏற்றாது. அதனால தான் ஐஸ்கிரீமோட கிளைசிமிக் இண்டெக்ஸு மற்ற அரிசி கோதுமை மற்ற உணவுகள்லாம் விட ஈவன் சுண்டல் பயிர் விடவே கம்மியாக இருக்குது. அதுக்காக icecream நல்லதா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா ஐஸ்கிரீமில் இனிப்புக்காக நம்ம சர்க்கரை சேர்த்துறதுனால அது உடனடியாக சர்க்கரை ஏற்றலைனாலும் வேறு விதமான பிரச்சனைகளை உடம்புல உண்டு பண்ணும். ஸோ அதனால் அருண் டாக்டர் icecream சாப்பிட சொல்லிட்டாருன்னு சாப்பிட்டு எதையாவது பிரச்சனை பண்ணிவிட்டு வந்து நிற்காதீங்க. சரி, அது ரைட்டு. அப்போ இந்த ஓரளவு கேரட்டு தர்பூசணிலாம் ஆரோக்கியமான உணவு தானே, இதில் என்ன கிளைசமிக் இண்டெக்ஸ் 80 90ன்னு ஃபுல் மார்க்கில் இருக்குது, இது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம கிளைசிமிக் லோடு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதோட நம்பர்ஸ் என்னன்னு பார்த்தா தான் இது புரியும். கிளைசிமிக் லோடு பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுங்க. கிளைசிமிக் லோடு வந்து 10க்கு கம்மியாக இருந்தால் நல்ல உணவுன்னு சொல்கிறோம். 10லேருந்து 20 இருந்தால் சுமாரான உணவுன்னு சொல்கிறோம். 20க்கு மேலே இருந்தால் கிளைசிமிக் லோடு அதிகம், அதாவது நல்ல சர்க்கரை அதிகப்படுத்தும், சர்க்கரை நோயாளிகளுக்கு உகந்ததுன்னு சொல்கிறோம். எவ்வளோக்கு மேலே இருந்தால்? 20க்கு மேலே இருந்தால் மோசம். இப்போ எந்தெந்த உணவில் எப்படி கிளைசிமிக் லோடு இருக்குது அப்படின்னு பார்ப்போம் வாங்க. அதாவது நம்ம இட்லியில் பார்த்தீங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் 60ன்னு பார்த்தோம், ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சு. ஆனால் கிளைசிமிக் லோடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30. நம்ம சாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 72, கிளைசிமிக் லோடு வந்து பார்த்திங்கன்னா 33. ராகியில் வந்து பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் கிட்டத்தட்ட 70, கிளைசிமிக் லோடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 23லேருந்து 25, ஸ்டில் அதிகம்தான். சப்பாத்தியில் வந்து பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸு ஒரு தோராயமாக 60, கிளைசிமிக் லோடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16லேருந்து 20. ஸோ மற்றதை விட கொஞ்சம் கம்மி, பட் ஆனால் அதிகம்தான். அதே மாதிரி கேரட்டு பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸு 92ன்னு சொன்னோம். ஆனால் அதனுடைய கிளைசிமிக் லோடு வந்து வெறும் 8. ஆனால் இதே தர்பூசணி பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் 80 அப்படின்னு சொன்னோம். ஆனால் அதனுடைய கிளைசிமிக் லோடு வந்து வெறும் 4. அப்போ ஐஸ்கிரீமோட கிளைசிமிக் லோடு என்னங்க? ஐஸ்கிரீமோட கிளைசிமிக் லோடு கொஞ்சம் ஒரு 9.3, ஒரு மாட்ரேட்டாக இருக்குது. சுண்டலோட கிளைசிமிக் லோடும் வந்து ஒரு 9.1 மாட்ரேட்டாக தான் இருக்குது. இது ஏன் அப்படின்னா இந்த தர்பூசணி கேரட் அப்படிங்கலாம் கொஞ்சம் குளுக்கோஸுங்கிற சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால இது உடனடியாக சர்க்கரை ஏற்றுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக அதில் இருக்கிற சர்க்கரை அளவே ரொம்ப கம்மிங்க. அதில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் லோடு, கார்போஹைட்ரேட் லோடே கம்மி.
அதனால தான் வெறும் கிளைசிமிக் இண்டெக்ஸை வச்சு பார்க்கும்போது ஏதோ கேரட்டு தர்பூசணிலாம் ரொம்ப மோசமான உணவு மாதிரி தெரியும். ஆனால் நம்ம எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா அதனுடைய கிளைசிமிக் லோடு கம்மி. ஸோ நீங்கள் வந்து இந்த அரிசி கோதுமைலாம் விட கேரட்டு தர்பூசணி உங்களுக்கு அதே அளவு எடையுள்ள ஒரு பொருள் சாப்பிட்டிங்கன்னா சர்க்கரை அளவுகள் கம்மியாக தான் ஏற்றும். எனவே இதுலேருந்து என்ன தெரிஞ்சுது? கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிற நம்பரு ஒரு போகஸு, வெட்டி நம்பரு. அதை வச்சு நம்ம ஒரு உணவு நல்லது கெட்டதுன்னு பிரிக்கவே முடியாது. அதாவது குளுக்கோஸோடு கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஸ்லோவாக ஏற்றுது அப்படின்னு சில தானியங்களை வச்சுக்கிட்டா கூட ஓவராலாக கம்பேர் பண்ணும்போது கிளைசிமிக் லோடு நம்ம கணக்கிட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லா தானியங்களும் மேபி அரிசி, வெள்ளை அரிசி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகி, அதெல்லாம் விட சப்பாத்தியோ அல்லது வந்து மற்ற சிறுதானியங்களோ ஒரு 5-10% கொஞ்சம் ஸ்லோவாக சர்க்கரை ஏற்றலாமே ஒழிய அதனுடைய கார்போஹைட்ரேட் கண்டென்ட், மாவுச்சத்தோட அளவு, கிளைசிமிக் லோடு இதெல்லாம் கிட்டத்தட்ட எல்லா தானியங்களும் ஒரே அளவில் தான் இருக்குது. ஸோ அதை விட சிறந்த உணவுகள் வந்து பயிறு வகைகள் இதெல்லாம் அதிகம் எடுத்துக்கிட்டால் தான் பெட்டரு. ஸோ அதனால தான் நாம் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு தானியமே மாற்றி மாற்றி இதுக்கு பதிலாக அது, அதுக்கு பதிலாக இதுன்னு மாற்றி சாப்பிட்றதுக்கு பதிலாக பயிறு வகைகள் அதெல்லாம் சாப்பிட சொல்கிறோம். புரதம் முக்கியம் அப்படின்லாம் சொன்னேன் இல்லையா, கொழுப்பு முக்கியம்னு சொன்னேன் இல்லையா. ஸோ இப்போ வேறு சில உணவுகள் காமிக்கிறேன், அதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸு கிளைசிமிக் லோடெலாம் பார்த்திங்கன்னா வந்து வாயடிச்சு போயிடுவீங்க. சிக்கனோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 0. தேங்காயோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 10ங்க. நிலக்கடலையோட நம்ம கடலக்காய் அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸு வெறும் 14. முட்டையோட கிளைசிமிக் இண்டெக்ஸு 0. பன்னீரோட கிளைசிமிக் இண்டெக்ஸு 0. இந்த பாதாம் பருப்பு இந்த மாதிரி நட்ஸ் வகைகளோட கிளைசிமிக் இண்டெக்ஸு 0. கிளைசிமிக் லோடும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதெல்லாம் 1, 2 கூட கிடையாது இந்த மாதிரியான உணவுகளுக்கெல்லாம். அதனால தான் நம்ம மாவுச்சத்து குறைச்சி நம்ம வந்து புரதம் மிகுந்த உணவுகள், ஆரோக்கியமான கொழுப்பு மிகுந்த உணவுகள் அதிகம் எடுக்கும் பொழுது உங்களுக்கு சர்க்கரை அளவுகள் கட்டுப்பாட்டுக்கு வருது. ஸோ நிறைய இந்த paleo diet, keto diet, lchf diet இதெல்லாம் எடுக்கிறவங்க சர்க்கரையை பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணி இன்சுலின்லேருந்துலாம் வெளியே வராங்க, மருந்து நிறுத்துகிறாங்க. ஏன் அது நடக்குதுன்னா, ஸோ அதில் சாப்பிடக்கூடிய பெரும்பாலான உணவுகளுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற உணவுகளோட தானியங்கள் மற்ற விஷயங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் வந்து நெக்லிஜிபிள் கிளைசிமிக் இண்டெக்ஸ் மற்றும் கிளைசிமிக் லோட். அதனால தான் இந்த உணவுகள் சாப்பிட்றவங்களுக்கு வந்து சர்க்கரை அளவுகள் ரொம்ப அருமையாக வந்து கட்டுப்படுது. ஸோ ஃபைனலாக என்னங்க புரிஞ்சுது? நிறைய நம்பர் பேசிட்டோம். ஸோ அப்போ அருண்குமார் டாக்டர் icecream சாப்பிட சொல்கிறாரு, அதுதான் இந்த வீடியோவோட கருத்தாக? கிடையவே கிடையாதுங்க. கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது மட்டும் பார்க்காதீங்க. உணவுகளோட மொத்த கார்போஹைட்ரேட் அளவுகள் மற்றும் கிளைசிமிக் லோடு அதையும் சேர்த்து நீங்கள் கணக்கீடு பண்ணி பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் தானியங்கள் சாப்பிட்றதா இருந்தால் அதில் எது அப்படிங்கிறத சூஸ் பண்ண முடியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நார்மல் உணவு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட தானியங்களோட அளவை குறைச்சிட்டு கூட பருப்பு வகைகள், பயிர் வகைகள், நீங்கள் ஒரு 2 தோசை சாப்பிட்றீங்க, நீங்கள் முழு பேலியோ lchf அந்த மாதிரி இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் 4 தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக 2 தோசை சாப்பிட்டு கூட 2 முட்டை சாப்பிடுங்க. ஒரு சுண்டல் குழம்பு வச்சு ஒரு 300 கிராம் சுண்டல் சாப்பிட்டு அது கூட வந்து 2-2 சப்பாத்தி அது மாதிரி அளவு குறைங்க.
அல்லது வந்து பார்த்திங்கன்னா அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் அல்ல ஒரு சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி அந்த மாதிரி பண்ணிவிட்டு இட்லி ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. அல்லது பன்னீரில் ஒரு கிரேவி பண்ணி ரெண்டே ரெண்டு சப்பாத்தி வச்சுட்டு பன்னீர் ஒரு 100-150 கிராம் சாப்பிடுங்க. காலையில் சும்மா வந்து தேங்காய், நிலக்கடலை இந்த மாதிரி சாப்பிடுங்க. எல்லாம் நம்ம சாதாரண நம்ம ஊரில் ரெகுலராக கிடைக்கக்கூடிய உணவுகள் தான். ஸோ இந்த தானியங்கள், சிறுதானியங்கள் எது நல்லதுன்னு அதை ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு பதிலாக அதை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த பயிர் வகைகள், நட்ஸ் வகைகள், இந்த ஆரோக்கியமான கொழுப்பு வகைகள் இதை எடுத்துக்கிட்டால் ரொம்ப அருமையாக சர்க்கரை அளவுகள் கட்டுப்பாட்டுக்கு வரும்.